நம்மோடு கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளிலிருந்து ஆளூர் ஷாநவாஸ் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்ற பெயரில் தென்னிந்தியா வஞ்சிக்கப்படுகிறது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இந்த நிலையில மார்ச் 5ஆம் தேதி அனைத்து கட்சி கூட்டத்திற்கு முதலமைச்சர் அழைப்பு விடுத்திருக்கிறார். எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வு இது?
அதாவது ஒன்றிய அரசு நாடு தழுவிய அளவில் வலியுறுத்துகிற பல்வேறு ஆக்கப்பூர்வமான முற்போக்கான அம்சங்களை நடைமுறைப்படுத்தி அதில் முதலிடம் பிடித்திருக்கிற மாநிலம் தமிழ்நாடு. கல்விக்கு அவர்கள் எல்லா மாநிலங்களுக்கும் கொடுக்கிற நிதியைத்தான் இங்கேயும் கொடுக்கிறார்கள். ஆனால் நாம் கல்வி கட்டமைப்பை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம் மற்ற மாநிலங்களை விட. ஒவ்வொன்றிலும் நம்முடைய வளர்ச்சி விழுக்காடு என்பது மற்ற மாநிலங்களை விட அதிகமாக இருக்கிறது. அப்படித்தான் இந்த மக்கள் தொகை குறைப்பு என்கிற அந்த குறியீட்டிலும் கூட நாம் ஒன்றிய அரசு கொடுத்த வழிகாட்டுதல்களை ஏற்றுக்கொண்டு அந்த மக்கள் தொகை பெருக்கத்தை கட்டுப்படுத்துவதில் மிக தீவிரமான பரப்புரை செய்து இன்றைக்கு அதில் ஒரு உச்சத்தை எட்டியிருக்கிறோம். அதாவது மக்கள் தொகை விழுக்காட்டை குறைப்பதில் உச்சத்தை எட்டியிருக்கிறோம். ஆனால் மற்ற மாநிலங்கள் அதை முறையாக பின்பற்றாமல் மக்கள் தொகையை பெருக்கி இருக்கிறார்கள். ஆனால் இப்போ மக்கள் தொகையின் அடிப்படையில் தொகுதி வரையறை என்று ஒன்றிய அரசு ஒரு திட்டத்தை கொண்டு வருவதன் மூலம் ஒன்றிய அரசின் யோசனையை பெற்று, ஒன்றிய அரசின் வழிகாட்டுதலை பெற்று, அந்த வழிகாட்டுதலை சிறப்பாக நிறைவேற்றியதற்காக தமிழ்நாடு தண்டிக்கப்படுகிற ஒரு நிலை ஏற்படுகிறது. இதை நாம் அனுமதிக்க முடியாது. அப்ப நீங்க சொன்ன வழிகாட்டுதலை ஏற்று மக்கள் தொகை பெருக்கத்தை கட்டுப்படுத்தியது செய்த தவறா என்கிற கேள்வி இப்போது எழுந்து விடுகிறது. அதனால் தொகுதி மறுவரையறை என்பது அது எந்த மாநிலமும் பாதிக்கப்படாத வகையில் இருக்க வேண்டும். மக்கள் தொகை பெருக்கத்தின் அடிப்படையில் என்கிற அந்த வரையறை என்பதே முதல்ல அநீதமானதாக மாறிவிடுகிறது. எனவே தமிழ்நாடு எந்த வகையிலும் வஞ்சிக்கப்படக்கூடாது, தென்னிந்தியா வஞ்சிக்கப்படக்கூடாது. நமக்கு உரிய பிரதிநிதிகள் நாடாளுமன்றத்தில் இடம்பெறக்கூடிய வகையில் நமக்கான உரிமை வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் தமிழ்நாட்டினுடைய குரல். அதை இன்றைக்கு பிரதிபலிக்கக்கூடிய வகையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அனைத்து கட்சி கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருப்பது வரவேற்கத்தக்கது. இது அனைத்து கட்சிகளினுடைய கருத்துக்களையும் ஏற்று முதலமைச்சர் இதிலும் தன்னுடைய உறுதியான நிலைப்பாட்டை தமிழ்நாட்டின் சார்பில் எதிரொலிப்பார் என்று நம்புகிறோம்.
39 தொகுதிகளிலிருந்து 31 தொகுதிகளாக குறைக்கப்படக்கூடிய ஒரு அபாயம் அப்படின்றது இருக்கக்குள்ள இப்போ நாடாளுமன்றத்தில் எம்பிக்களோட எண்ணிக்கை அப்படின்றது, தமிழ்நாட்டு எம்பிக்களோட எண்ணிக்கை அப்படின்றது குறையக்கூடிய ஒரு அபாயம் அப்படின்றது இருக்கு. இதில் அடுத்த கட்டமாக இப்போ தமிழ்நாடு என்ன மாதிரியான முன்னெடுப்புகளை எடுக்கணும் இதை தடுக்கிறதுக்கு?
இல்லை, இது ஒரு அரசியல் ரீதியான சதி இருக்குது. என்னன்னா இவ்வளவு பெரிய வெற்றிகளை பெற்ற மோடியால் கூட தென்னிந்தியாவில் அவர் எதிர்பார்த்த வெற்றியை பெற முடியவில்லை. குறிப்பாக தமிழ்நாட்டில் பெற முடியவில்லை, கேரளாவில் பெற முடியவில்லை. அவர் வென்ற கர்நாடகத்திலும் கூட அவர்களால் ஆட்சியை மீண்டும் பிடிக்க முடியாமல் congress கட்சியிடம் தோற்று போயிருக்கிறார்கள். இந்தியா முழுவதும் congress ஐ அவர்களால் வீழ்த்த முடிந்திருக்கிறது. ஆனால் தென் மாநிலத்தில் அவர்களால் congress ஐ வீழ்த்த முடியவில்லை. congress இடம் அவர்கள் தோற்று போயிருக்கிறார்கள். தெலுங்கானாவிலும் congress ஆட்சி, கர்நாடகத்திலும் congress ஆட்சி, தமிழ்நாட்டில் congress கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுகவின் ஆட்சி, கேரளாவில் இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய இடதுசாரிகளின் ஆட்சி என்று இந்த 4 மாநிலங்களை பார்த்தால் bjp எவ்வளவு முயன்றும் அவர்களால் அந்த உரிய வெற்றியை பெற முடியவில்லை. இப்படிப்பட்ட நிலையில் இந்த bjp க்கு எதிர் மனநிலை என்பது இந்த தென்னிந்திய மாநிலங்களில் எதிரொலிக்கிறது என்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டதனால் இதற்கு மேல் இனி என்ன அஜெண்டாவை செட் பண்ணாலும் அவர்களால் ஒரு வெற்றியை பெற முடியாது. அப்ப இந்த எண்ணிக்கையை குறைப்பதன் மூலம் வட மாநிலங்களில் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அவர்களுடைய சித்தாந்தத்துக்கு இருக்கக்கூடிய வரவேற்பை காட்டி அங்கே தங்களுடைய எண்ணிக்கையை பெருக்குவதன் மூலம் மீண்டும் அந்த நாடாளுமன்ற பெரும்பான்மை பெறுவதற்கு அவர்கள் முயற்சிக்கிறார்கள். இது ஒரு சூழ்ச்சியான குறுக்கு வழி, இதை அனுமதிக்க முடியாது. வட மாநிலங்களில் எண்ணிக்கையை பெருக்க நினைப்பதும் தென் மாநிலங்களுடைய எண்ணிக்கையை குறைக்க நினைப்பதும் அப்பட்டமான ஒரு அரசியல் நடவடிக்கை. இதை உரிய முறையில் எதிர்கொள்வதற்கு தென்னிந்தியா தயாராக வேண்டும். குறிப்பாக தமிழ்நாடு அந்த விழிப்போடு இருக்கிறது. மற்ற மாநிலங்களையும் சேர்த்து கொண்டு இந்த எதிர்ப்பை நாம் வலிமையாக எடுத்துச் சொல்லி தெரிவித்து இதை முறியடிப்பதற்கான எல்லா வேலையும் செய்யும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.